ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு தலைப்பை எப்படி பார்க்க போகிறோம்னா, தொடர்ச்சியாக ஒவ்வொரு பலன்களை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நார்மலாக பார்த்தோன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு வருத்தம் இருக்கும், என்ன சாப்பிட்டாலும் குண்டாக மாட்டோம் அப்படின்னு. அவங்க நல்லா மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நல்லாவே சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்போவுமே வந்து மெலிந்த சரீரம், அதாவது ஒல்லியான உடல்வாகுன்னு சொல்லுவோம், அதுதான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அது சாப்பாட்டினால கிடையாது, அந்த சரீரம் வந்து ஜாதகத்திலேயே வந்திருக்கும். அவங்களால போட்டி போட்டு என்னென்னமோ சாப்பிட்டு என்னென்னலாம் பண்ணாங்கன்னா அவங்க ஒல்லியாக தான் இருப்பாங்க. இல்லை அதுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் அதெல்லாம் பண்ணி வந்தாலும் அது மறுபடியும் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் மெலிஞ்சிருவாங்க. சரி, இப்படியே சொல்லிட்டு போனோம்னா இந்த ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இல்லையா? இந்த மாதிரி ஜாதக பதிவு எதுக்கு போடுறோம்னா, ஜாதகம் மூலமாக நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தேவையானதை எடுத்துக்கலாம், நகைச்சுவையாகவும் இருக்கும். நமக்குள்ளே இருந்தால் இது நமக்கே செக் பண்ணி பார்க்குறக்கு ஒரு வசதியாக இருக்கும் இல்லையா? அது இல்லாமல் ஜாதகம் படிச்சுட்டு வர்றவங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு எந்த கட்டத்தை எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதுக்கு ஒரு பேசிக்காகவும் இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒளிந்த மெல்லியான சரீரம் உடைய ஜாதகம் எப்படி அப்படி இருக்கலாம் அப்படின்னா, லக்னாதிபதி பார்க்கணும் ஃபஸ்ட்டு. எல்லாத்துக்கும் பேசிக் தெரியும்னு நினைக்கிறேன். லக்னாதிபதி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், லான் போட்டிருக்கும் லக்னாதிபதி. அப்போ இந்த லான் போட்டிருக்கிற கட்டத்தில் லக்னாதிபதி நம்ம காலபுருஷத்துக்கே எடுத்துக்குவோமே. லான் போட்டு லக்னம் வந்து மேசம், மேச லக்னம்னா லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய். சரி, லக்னாதிபதி செவ்வாய் வந்து எங்கே வேணாலும் இருக்கலாம், அது நமக்கு தப்பு கிடையாது, எங்கேயோ வந்துட்டு போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது மறந்துடணும், ராசி கட்டத்தில் நவாம்சத்துக்குள்ளே போயிடணும். இப்போ புரியுதுங்களா? இப்போ நான் ராசி கட்டத்தில் லக்னாதிபதி இருக்க வேண்டியதில் எங்கேயோ இருந்துட்டு போகுது. நவாம்சத்தில் வந்து லக்னாதிபதி எங்கோ ஒரு இடத்துல இருப்பார் இல்லையா, அந்த இடத்த போய் பாருங்கள். அங்கே லான்னு பார்க்கக்கூடாது, இந்த செவ்வாயை போய் அங்கே எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு தான் இந்த வித்தியாசத்துக்கு சொல்லி கொடுத்தேன். இப்போ அந்த நவாம்சத்தில் செவ்வாய் வந்து ஒரு வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், ஏதோ ஒரு வீடு, செவ்வாய் வந்து ரிஷப வீட்டில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ரிஷப வீட்டோட அதிபதி யார்?
சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து மறுபடியும் இங்கே ஓடி வந்துடணும் ராசி கட்டத்துக்கு. இந்த சுக்கிரன் இந்த கட்டத்தில் 12 கட்டத்தில் எங்கேயாவது இருப்பார் இல்லைங்களா? அவர் வந்து பாவர்களோட சேர்ந்து இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? இப்போ அவர் வந்து பாவர்களோட சேர்ந்திருந்தார், அதாவது லக்ன பாவரும் சரி இயற்கை பாவர்களோட சேர்ந்துருந்ததுன்னா அவங்களுக்கு தாங்க இந்த ஒல்லியான தேகம் அமைப்பு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ மறுபடியும் மீண்டும் ஒரு முறை இதை விதியை சொல்கிறேன், இது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். லக்னாதிபதி நவாம்சத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த நவாம்சத்தோட வீட்டு அதிபதி ராசி கட்டத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். அவரு கூட வந்து பாவர் இருக்காங்களான்னு பாருங்கள். வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சொல்லும்போது அதை நம்ம விளக்கமாக சொல்லி கொடுத்துட்டு அது ஈஸியாக அதுபடி போய் பார்த்துக்கலாம். சரி, நான் நவாம்சம்லாம் போகலப்பா, எனக்கெல்லாம் தலை சுற்றுது, இதுக்கு வேறு ஏதாவது சிம்பிளாக இன்னொரு ஐடியா இருக்குமா அப்படின்னா, நவாம்சத்துக்கு போகலினாலும் இங்கேயே எப்படி செக் பண்ணலான்னா, இந்த லக்னாதிபதி சூரியன் சந்திரன் வீடு எதுங்க? கடகம் சூரியன் வீடு, ரெண்டு வீடு தான் இருக்குது. இங்கே லக்னாதிபதி அமர்ந்திருந்தால் யாருக்கும் என்ன லக்னமோ இருந்துட்டு இருக்கட்டும், சூரியனோ சந்திரனில் வீட்டில் லக்னாதிபதி இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அந்த லக்னாதிபதியை நல்லா பாருங்கள். அந்த லக்னாதிபதி இருக்கு இல்லைங்களா, அந்த லக்னாதிபதிக்கு வந்து அந்த சூரியன் வந்து எட்டாம் அதிபனாய் சம்மந்தம் வரக்கூடாது, அஷ்டமாதிபதினா ஆகக்கூடாது. அப்படி இருந்துருச்சுன்னா அவங்களுக்கும் மெல்லி தேகமாக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கிங்க. சூரியன் சந்திரன் வீட்டில் வந்து லக்னாதிபதி இருக்குது அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு இருக்கும். அவங்களாம் இப்படி ஆயிடுவாங்களான்னு ஆக மாட்டாங்க. அப்படி இருந்து சூரியன் வந்து எட்டாம் அதிபனோட சம்மந்தம் வரக்கூடாது, எட்டாம் அதிபன் ஆகக்கூடாது. அப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அது வந்து அந்த அந்த மாதிரி ஜாதகமும் மெலிந்து ஒல்லியான தேக அமைப்புடையவங்களாக இருப்பாங்க. நண்பர்களே, இப்போ இந்த பதிவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுபோல் வெவ்வேறு தலைப்புகளை உங்களோட தொடர்ந்து பயணிக்க இருக்கிறேன். எனக்கு இந்த சேனலை தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு மிக்க நன்றி. நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி என்னை அடுத்த தளத்துக்கு கொண்டு போக கேட்டு விரும்பி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.